இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்துல இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னா, அக்காலத்திலே பாபிலோனின் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருக்கிறதை கேட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான். எசேக்கியா அவர்களை அவைகளை அங்கீகரித்து பின்பு அவர்களுக்கு தன் பொக்கிஷ சாலை அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தக வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான். தன் அரண்மனையிலே தன் ராஜ்யத்தில் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை. அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எசை எசேக்கியா ராஜாவினிடத்திற்கு வந்து, அந்த மனுஷன் என்னத்தை என்ன சொன்னார்கள், எங்கிருந்து உம்மிடத்தில் வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து வந்தார்கள் என்றார். அப்பொழுது அவன், உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷ சாலைகளில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை என்றான். அப்பொழுது ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தையை கேளும், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டில் உள் உள்ளதிலும் உமக்கு பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீர் பெறப்போகிற உம்முடைய சந்தானமாகிய உம்முடைய குமாரர்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவாகிய அரண்மனையிலே வேலைக்காரராக இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வாசித்த வசனம் புரிஞ்சில்ல, இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, இந்த எசேக்கியா ராஜா பாபிலோன் நாட்டில் இருக்கிற அந்த ராஜாவுக்கு எல்லாத்தையுமே திறந்து காமிப்பார். எல்லாத்தையுமே அவன் சொல்றான், தன் காமிக்காத பொருள் ஒன்றுமே இல்லையா, எல்லாத்தையுமே காமிச்சான். அதன் விளைவாக கர்த்தருடைய எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு. ஸோ அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எதுல ஜா ஜாக்கிரதையா இருக்கணும்னா, நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரா, ஆண்டவர் உங்களுக்கு பொருட்களை கொடுத்திருக்கிறாரா, நான் சொல்றேன் அது உங்களோடயே இருக்கட்டும். நீங்க எல்லாருக்கும் போய் வந்து எல்லாத்தையும் திறந்து காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை சிஸ்டர், அவசியம் இல்லை பிரதர். உங்க தங்க நகைகளையோ தங்க பண இதையோ பணத்தையோ இங்க எல்லாத்துக்கும் பாருங்க பாருங்கன்னெல்லாம் காமிக்க வேண்டியதில்லை. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துக்கிறதுல ஆசீர்வாதமா சந்தோஷமா இருங்க. நன்றாய் கவனிங்கள். ஆதியாகமத்தில் நீங்கள் யோசேப்பை குறித்து வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, அவன் சம்பாதித்தது மட்டுமல்ல அதை பத்திரப்படுத்தவும் கற்றுக்கொண்டான். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வார்த்தைக்கு நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஸோ நம்பர் ஃபைவ், ஒரு ஆண்டவருடைய பிள்ளை யாரை கூட வச்சுக்க கூடாதுன்னா, கண்டிப்பாக உங்களை குறித்து எல்லாவற்றையும் தெரிய நினைக்கிற ஒரு நபரை கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க.
என்கரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்ப நான் சொல்றேன், அப்படி ரொம்ப ரொம்ப இதுவும் பேசவும் பேசாதீங்க. உங்க குடும்ப விஷயம் அவங்களுக்கு எது எதுக்கு சிஸ்டர் பிரதர்? உங்க குடும்ப விஷயம் அவங்களுக்கு எதுக்கு? தேர்ட் பர்சனுக்கு எதுக்கு? தேவையில்லை, இல்லை தேவையே இல்லை. நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் நம்புகிறேன். ஆண்டவர் உங்க கூட இருப்பார். ஸோ நம்பர் சிக்ஸ், கடைசியாக ஒரு காரியத்தை கூட உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்க போகிறேன். நீங்கள் ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை தன்னோடு கூட வைத்திருக்க கூடாது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் வாசி நீங்கள் வாசிக்கும் போது முப்பதாவது வசனத்திலே, ரோமர் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம், புறம் கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகைஞருமாய் துரகிதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவர்களை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் பெற்றாருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கை மீறுகிறவர்களுமாய் சுவாவ அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கம் இல்லாதவர்களுமாய் இருக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரவர்களாய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்திரு தீர்மானித்த நீதியான நியாய தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவர் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவரிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கூட்டம் தவறான காரியத்தை செய்கிறார்கள், அவர்கள் இன்னொரு கூட்டத்தை அவர்களுக்கு பிடிக்குது. யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாஸ்டர் உணர்வில்லாதவர்களும் புறம் கூறுகிறவர்களுமாய். ஸோ நம்பர் சிக்ஸ், ஆறாவது, ஒரு தேவனுடைய பிள்ளை தான் கூட தான் யாரோட ஐக்கியம் வச்சுக்கூடாது, தான் கூட யாரை கூட வச்சுக்க கூடாது அப்படின்னா புறம் கூறுகிறவர்கள். அப்படின்னா குறை சொல்ற மனுஷங்களை கண்டிப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் கூட வச்சிருக்காங்க. இது ரொம்ப டேஞ்சர், இது ரொம்ப டேஞ்சர். உங்க பிள்ளைகளுக்கு முன்பாக உட்கார்ந்து அதே மாதிரி மற்றவர்களை குறை பேசாதீங்க. தேவ ஊழியர்களை பற்றி குறை பேசாதீர்கள். தேவ ஊழியர்களை பற்றி அவர்கள் தவறானவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் சிலர். நான் சொல்றேன், அவர்களை பற்றி குறை பேசுவீர்களே ஆனால் உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவர் மேல, ஊழியக்காரங்க மேல இருக்கிற பக்தி போயிரும், குறைஞ்சிரும். புறம் கூறக்கூடாது. அதை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் என்கரேஜ் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிற வந்து இப்போ இருக்கிற மீடியா வந்து ரொம்ப அதில் அதிகமாயிருச்சு. பார்த்தீங்கன்னா ஒருத்தரை குறித்து ஒருத்தர் தாக்கி பேசுகிறத எல்லா பக்கமும் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி, நான் சொல்கிறேன், அப்படிப்பட்டவங்களை கண்டுக்கவே கூடாது. நம்முடைய வேலை அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, சகோதரனே, முன்பு உன்னுடைய கண்களில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, அதற்கு பிறகு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்ப பாரு.
நம்ம கண்ணிலே அவ்வளோ பெரிய உத்தரம் இருக்குது, நம்ம எங்க போய் அவனுடைய துரும்பை எடுக்க பார்க்கறது? நமக்குள்ளேயே ஆயிரம் குறை, நமக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனை, நமக்குள்ளேயே ஆயிரம் தடுமாற்றம், நம்ம போய் யாரை குறை சொல்றது? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் யாரை கூட வச்சிருக்க கூடாதுன்னா, சிலரை பாருங்க, வாயெடுத்த உடனே குறை தான் பேசுவாங்க, கூடுனாலே குறை தான் பேசுவாங்க. நான் திருச்சபையில கூட அடிக்கடி சொல்றேன், ஜெபிக்கிறதற்காக வந்தீங்களா, ஜெபம் பண்ணி முடிச்சிங்களா, ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு கிளம்பிட்டே இருங்க. ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் நாலு பேர் நான் பத்து பேரை குறித்து குறை பேசுறேன். அவங்கள தெரியுமா, இவங்கள தெரியுமா, இந்த பொண்ணை தெரியுமா, அந்த பொண்ணை தெரியுமா, சர்ச்சுக்கு பாஸ்டர் அங்கே வந்தாங்க தெரியுமா, அந்த பொண்ணு அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்ததுனால தான் பாஸ்டர் இன்னைக்கு போட்டா இருப்பார், ஒரு போடு இப்படி போட்டா இருப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ஏன் அப்படி குறை பேசணும்? நம்ம யார் குறையும் பேச வேண்டாம். நான் சொல்றேன், அவர் அவர்கள் செய்கிற தவறுக்கு அவர் அவர்கள் ஆண்டவரிடத்துல வாங்கி கொள்வார்கள். அவர்களுக்காக நீங்க தண்டிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுடைய கணக்கை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தப்புன்னா நான் தான் கணக்கு கொடுக்கணும், நீங்க தப்புனீங்கன்னா நீங்க தான் கணக்கு கணக்கு கொடுக்கணும். ஒரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் குறை கூறுகிறவர்களை, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை போனை போட்டு உங்கள்கிட்ட குறை பேசுனாங்கன்னா அந்த ஆவி சரியில்லை. அவங்களோட இருக்கிற வரைக்கும் நீங்க ஜெபிக்க முடியாது, அவங்களோட இருக்கிற வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை வளராது. நீங்க அதை குறித்து கேரே பண்ணிக்காதீங்க. அது கர்த்தருக்கும் அவர்களுக்கும் உரிய விஷயம், நமக்குரிய விஷயம் அல்ல. நீங்க நாலு டைம் அவாய்ட் பண்ணுங்க, அஞ்சாவது டைம் அவர்கள் உங்களோடு பேச வர மாட்டாங்க. இன்னொன்னு சொல்றது கேளுங்க, நீங்க நினைப்பீங்க பாஸ்டர் நான் ஒரு குறையும் பேசுறது இல்லை பாஸ்டர், அவங்க தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொன்னு சொல்லுங்க, அவங்க சொல்ற குறைய கேட்கறதே வேதத்தின்படி தப்பு. துன்மார்க்கருடைய ஆலோசனையின் படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். புரியுதுல்ல? சோ குறை பேசுகிற இடத்துல கூட நீங்க என்ன பண்ணக்கூடாதாமா? பாஸ்டர் குறித்து பேசுற இடத்துல உட்காரக்கூடாது, விசுவாசிகளை குறித்து பேசுற இடத்துல உட்காரக்கூடாது. குறை பேசுறவங்க நமக்கு ஆகவே ஆகாது. மேனேஜரை குறித்து குறை பேசுறவங்க ஆகவே ஆகாது. இன்னைக்கு குறை அவங்கள குறித்து பேசுவாங்க, நாளைக்கு நம்மளை குறிச்சே பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள என்கரேஜே பண்ணாதீங்க. உங்க பிள்ளைகளுக்கும் ஒன்றை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். குறை பேசுகிற பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு முன்னாடி குறை பேசாதீங்க, பிள்ளைகளை அப்படி என்கரேஜும் பண்ணாதீங்க. நீங்க ரொம்ப அதுல நீங்கள் கவ கவனமாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமாக இருக்கணும். பொதுவாக என்னை பொறுத்த அளவில் ஒரு இப்போ வந்து நான் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்றேன், ஒரு நாள் கூட பலிபீடத்தில் ஒருத்தரை மனசுல வச்சு நான் வந்து ஆண்டவருக்கு முன்னாடி சொல்றேன் பேசுனதே இல்லைங்க. ஒரு நாள் கூட பேசுனதில்லை. ஆனால் நிறைய கண்டிப்பாக சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை ஒரு தவறான உபதேசம் தேசத்துல பரவி இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு உபதேசம் பரவி இருக்குது, இந்த மாதிரி பேசுறாங்க, நீங்க ஜாக்கிரதையா இருங்க, ஜனங்களை தப்பு வைக்கிறதற்காகத்தான் இந்த மாதிரிலாம் செய் இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்க ஜா ஜாக்கிரதையா இருங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன். தவிர எந்த ஒரு மனுஷனையும் குறிப்பிட்டு ஒரு பேரை சொல்லி நான் குறை பேசணும்னு நினைச்சதே இல்லை, பலிபீடத்துல பேசினதே இல்லை.
ஆண்டவருக்கு உண்மையா சொல்றேன். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை குறை பேசுகிற வேலை நம்முடையது அல்ல, நம்முடையது அல்ல. நமக்கு அந்த வேலையே கிடையாது. நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டே இருப்போம். அதை அது அது யாரோ ஒருத்தர் செஞ்சு நமக்கு நோ ப்ராப்ளம். ஒரு ஒரு நான் சொல்றேன், ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளை குற்றங்களை மறைக்கிறவர்கள் தான் கர்த்தருடைய பிள்ளைகள். முடிஞ்ச வரைக்கும் இன்னொருத்தர் செய்த தப்பை மறைக்க தான் பார்க்கணுமே தவிர நீங்க வந்து அம்பட்டமா வெளியே இதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.